Buck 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 buck. எல்லாம் மேய்ச்சி கொண்டு வந்து கட்டியாச்சுங்க. ஏன் என்ன கிறுக்கா? தன்னை போலே பறந்துட்டு போகுது. இவங்களுக்கு தான் ரொம்ப ஃபீவர். மண்ணை தின்றுக்குங்களாட்டுக்குது. இந்த இடம் பாருங்க எப்படி மண்ணை தின்றுக்க மாட்டேங்குது. ஏன் பாப்பா என்ன ஆச்சுடா? இன்னும் காய்ச்சல் கொதிக்குது. இப்படிதான் இருக்கும் பாருங்க, எலும்பும் தோலாக கிடக்குது. வைக்கோலும் திங்க மாட்டேங்குது. பாக்கியெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து ஜம்முன்னு நிற்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு திருப்பூரில் வாங்கிட்டு வந்த மாடுங்க. திருப்பூர் லேடி. சரி சரி, நல்லா உள்ள மண்டையாட்டுது பாருங்க. நம்ம பேசுறதெல்லாம் நல்லா புரியுங்காட்டுக்கு. 6 வேலைக்கு இடையறிங்க. விலை சுமார் 30,000. வண்டி வாடகையெல்லாம் சேர்த்துனா 31.5 வருதுங்க. 3 வடி கறக்குதுங்க. யாராச்சும் வந்தால் கொடுத்துருவாங்க. 2 வேலை கிடேரி கிடையே சும்மா ஜம்முனுக்குது பாருங்க. அந்த மாடு சேல்ஸுக்கு வந்தது தான். அதோட கண்ணு இதாகி போச்சு, காய்ச்சல் வந்து ஒன்றுத்துக்கு ஆகாமல் போயிடுச்சு. பக் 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 இங்கே போட்டிருக்கிற மாதிரி அரிசி பா. Buck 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 buck. வாடா செவலையா, போய் சாப்பிடு. ம் buck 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 buck. பாருங்க சொரக்காய் செடி எப்படி எங்கள் வீட்டில் வந்திருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே விழுது விழுதா விழுது விழுதா அப்படியே பட்டி படலில் குப்பங்குழியில் போட்டதுங்க. வேஸ்ட் ஆகாது. சும்மா தம்பி விளையாட கேட்டு வந்தான். ஐயோ போய் தப்பையில் மாட்டிடுச்சு. விளையாட கேட்டது போட்டது இப்போ நிறையா பிஞ்சு விட்டு ஜம்முன்னு இருக்குது. அதனால ஒரு 10 பிஞ்சாவது விட்டுருது. ஆனால் 10 பிஞ்சு விட்டுமே எந்த பிரயோஜனமே கிடையாதுங்க. இது மாதிரி பாருங்க, இது மாதிரி பழுத்து பழுத்து போயிடுது. என்ன பண்ணுறதுங்க? பழுத்து போகிறது இல்லாமல் இந்த உடக்காய் அப்புறம் பாதி வந்து பாதியோடு கட் பண்ணி உடக்காய் சாப்பிட்டு போயிடுது. எதுவும் பிரயோஜனம் இல்லாமல் தான் இருக்குது. பிரயோஜனம் இல்லாமல் இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்க. எப்படியாச்சும் ஏதோ ஒரு காயாக தப்பிச்சு வருமில்ல. ஒரு 10 காய் இருக்குது, 10 காயுமே பட்டு போயிருமா? இல்லை 10 காயுமே உடக்காய் சாப்பிட்ருமா?
பாருங்க, இங்கே ஒரு காய். இதில் உடக்காய் சாப்பிட்டுச்சா என்ன சாப்பிட்டுச்சுன்னு தெரியல. ஆக மொத்தம் காய் பாருங்க. இங்கே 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 இருக்கிற நான் தான் பிடுங்கினேன். இப்போ தான் காட்டு நிலங்கு கேட்டேன், காஞ்சு போச்சுன்னு. ஆனால் பரவாயில்ல, சிறு செடியாக இருக்குது, ஆனால் நல்லா இதாக இருக்குது. இப்படி பாதாம் செடி எப்படியோ சின்ன செடியாக அந்த கவர்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருந்தாங்கல்ல, எங்கள் ஊர் முகாம்லேயும் கொண்டு போட்டிருந்தாங்க. அந்த ஒரு செடி கொண்டு வந்து எங்கள் அக்கா வச்சது, அது பெருசாகிடுச்சு. பீக்கிங்காய் விதை கிடச்சிதிங்களா? பீக்கிங்காய் விதை ஊனி விட்ருக்குறேன். அதை அப்படியே செடியில் எடுத்து சுற்றி விட்டோம்னா அப்படியே மேலே ஏறிடும். இந்த செடியும் அளவான ஹைட்டு தானே, அதனால இந்த படலையும் கூட ஏற்றி விட்டுக்கலாம். இங்கே ஹைப்ரிட் மல்லிகை செடி வச்சுருக்குறாங்க. இந்த வாழைக்கன்று வச்சது நான். இந்த வெந்தயக்கீரை போட்டு விட்ருக்குறேன். இங்கே இருங்க வெந்தயக்கீரை எப்படி இருந்தால் போட்டு விட்டு 3 நாள் தாச்சு. ஆனால் 3 நாள் நல்லா முளை கட்டி வந்துடுச்சு. இன்னும் 3 நாளும் பார்த்தீங்கன்னா நாலு இலை விட்டுரும். 4-5 இலை விட்டுருச்சுன்னா ஒரு இச்சூடு ஆனாலும் கூட போதுங்க. இப்போ இந்த வாழைக்காய் இந்த அளவுக்கு வந்தால் போதும், இந்த அளவுக்கு வந்தால் போதும், பொரியல் பண்ணலாம். நம்ம வீட்டு கத்திரிக்காய்.